இடுப்புக்கு மேலே எனக்கு பிரச்சனைன்னு ஒன்றும் கிடையாது. அந்த ஜோசியக்காரர் அப்படி சொல்றாரு, என் இடுப்புக்கு மேலே ஹார்ட் ஓடிக்கிட்டு இருக்கு அவ்வளோதான் அப்படின்னாருங்க சர்க்காசமா. வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. நடிகர் marimuthu அவர்கள் பங்கேற்றிருந்த ஒரு தனியார் டிவி சேனல் ஷோ இருக்கு பார்த்தீங்களா? இதை சார்ந்து மிக முக்கியமான சில விஷயங்களை தான் பார்க்க போறோம். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். நடிகரும் இயக்குனருமான திரு marimuthu அவர்கள், இந்த ஆகச்சிறந்த கலைஞனை நாம இப்ப இழந்திருக்கோம். இந்த ஆகச்சிறந்த கலைஞன் சார்ந்து சமீப காலமா ஒரு டாக் பெருசா போயிட்டு இருந்துச்சுங்க. ஒரு டிவி சேனல் நடத்தின ஜோதிடம் சார்ந்த விவாத நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு அங்க ஒரு பேசினதெல்லாம் மிகப்பெரிய விவாத பொருளா மாறுச்சு. அதுல ஓப்பனா சொல்றதா இருந்தா தமிழக மக்கள் பெரும்பாலானவங்க பாத்தீங்கன்னா marimuthu அவர்கள் பக்கம் தான் நின்னாங்க. கரெக்டாக தான்ப்பா சொல்றா ஜோதிடத்தை பத்தி. சில பேர் ஏமாத்துறவங்களா இருக்காங்கப்பா. ஜோதிடத்துல எல்லாருமே பொய் கிடையாது. ஆனா சில பொய்யான ஜோதிடர்களால உண்மையிலேயே கணிச்சு சொல்ற ஜோதிடர்கள் இருக்காங்களா, அவங்களுக்கு கெட்ட பேர் வந்துட்டு இருக்குப்பா. marimuthu அவர்கள் தோலுரிச்சு காண்பிச்சிருக்காருன்னு நிறைய பேர் அவருக்கு சப்போர்ட்டா நின்னாங்க. அப்படி என்னதான்ப்பா marimuthu அவர்கள் பேசினாருன்னு கேட்டீங்கன்னா சொல்ற மக்களே, அவர் பேசின என்னென்ன முக்கியமான விஷயங்கள் அப்படின்றத ஒன்று ஒன்றா இப்போ சொல்றேன். நான் பிறந்தது ஜூலை பன்னெண்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறாவது வருஷம். நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது நான் என்னோட ஜாதகத்தை கிழிச்சு போட்டுட்டேன். ரொம்ப நேரமாக நான் சிரிப்பை அடக்கிக்கிட்டு இருக்கேன், ரொம்ப கோவம் வருது அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு. இந்த ஜோதிடர்கள்லாம் பேசினாங்க பார்த்தீங்களா, இது எல்லாம் அவர் கேட்டு கேட்டு தான் இந்த விஷயத்த சொல்றாரு. அவங்க பேசுறதை கேட்க கேட்க எனக்கு அவ்வளோ கோவம் வருது, சிரிப்பும் வருது, அடக்கிட்டு உட்காந்துருக்கேன் அப்படின்னு சொன்னார். இதுக்கப்புறம் என்ன சொன்னார், ஆக்சுவலாக ஒரு ஜோதிடர் சொல்லியிருப்பாப்புல, அதில் உங்களுக்கு இடுப்புக்கு மேலே கண்டிப்பாக பிரச்சனை இருக்கும் சார் அப்படின்ற மாதிரி. அப்போ marimuthu அவர்கள் என்ன பதில் கொடுத்துருப்பாருன்னா, இடுப்புக்கு மேலே எனக்கு பிரச்சனைன்னு ஒன்றும் கிடையாது. அந்த ஜோசியக்காரர் அப்படி சொல்றாரு, என் இடுப்புக்கு மேலே ஹார்ட் ஓடிக்கிட்டு இருக்கு அவ்வளோதான் அப்படின்னாருங்க சர்க்காசமா. எதுக்கு அந்த ஷோவில் சரியான கிளாப்ஸ். இதுக்கப்புறம் அந்த செல்ஃபோன் இருக்குல்ல, இது ஆக்சுவலாக மின்காந்த மூலமாக செயல்பட்டு இருக்கிறது. அதில் செல்ஃபி எடுத்து அதை டெலிட் பண்ணிட்டா அது எப்படிங்க பரிகாரமாக மாறும் அப்படின்னு சர்க்காசமாக marimuthu அவர்களுக்கு உரித்தான ஒரு பாடி லாங்குவேஜ் இருக்குல்ல, அதில் சொல்லியிருந்தார். இதுக்கப்புறம் என்ன சொன்னார், மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டோட முதலமைச்சராக ஆகவே மாட்டார்ப்பா, வாய்ப்பே இல்லை, அது இதுன்னு இந்தியாவில் இருக்க பெரும்பாலான ஜோதிடர்கள் எல்லாருமே சொன்னீங்க. ஆனால் இப்போ என்ன நடந்திருக்கு, அவர் தான் தமிழ்நாட்டோட சிஎம், மாண்புமிகு முதலமைச்சர். இப்போ மூஞ்சை கொண்டு போய் எங்கே வச்சுப்பீங்க அப்படின்னு கேட்டாருங்க. இதுக்கப்புறம் சொன்னதான் அல்டிமேட் பஞ்சு. எந்த ஜோசியனாவது, இதே வார்த்தைகள் தான் பயன்படுத்தினாரு, எந்த ஜோசியனாவது ரெண்டாயிரத்தி நாலுல சுனாமி வரும்னு சொன்னானா, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல சென்னை வெள்ளத்துல முங்கும்னு சொன்னானா, ரெண்டாயிரத்தி இருபதுல கொரோனா வரும்னு சொன்னானா, ஆனா வந்ததுக்கு அப்புறம் ஆயிரத்தெட்டு சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னாரு marimuthu அவர்கள். இதுக்கப்புறம் அல்டிமேட்டா இன்னொரு விஷயமா சொன்னாரு, ஜோதிடம் ஜாதகம் இதை பார்க்குறவங்கள மன்னிக்கவே கூடாது, மன்னிக்க முடியாத குற்றவாளிகள் அவங்க மட்டும்தான், இந்த நாட்டை பின்னோக்கி எடுத்துட்டு போறது இந்த ஜோசியக்காரங்க தான்ப்பா அப்படின்னு சொன்னாருங்க. அடுத்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை பத்தியும் ஒரு விஷயம்.
ரஜினிகாந்த் அவர்கள் பிறந்த அதே நிமிஷத்துல இந்தியாவில் ஐம்பத்தி ஏழாயிரம் குழந்தைங்க பிறந்துச்சு. ஆனா அவர் மட்டும்தான் சூப்பர் ஸ்டாரா மாறினாரு. மற்றவங்களாம் ஓகே கஷ்டப்பட்டு உழைச்சதுனால தான் அவர் சூப்பர் ஸ்டாருன்ற அந்தஸ்தையே எட்டினாரு. ஜாதகத்தினால அவர் இப்ப ஏற்பட்ட நிலைமையை அடைஞ்சாருன்னு எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு கேட்டார். இப்படி இந்த ஷோ போயிட்டே இருந்துச்சுங்க. அப்ப இடையில marimuthu அவர்களுக்கும் இன்னொரு ஜோதிடருக்கும் முட்டிக்கிச்சு. அந்த ஜோதிடர் ஒரு விஷயம் சொல்ல போயிட்டு அதுக்கு marimuthu அவர்கள் விஷயம் சொல்லி அந்த ஷோவில் ஒரு பெரிய கலைபரத்தை ஏற்படுத்திருச்சு. அப்போ இன்பிட்வீன்ல பார்த்தீங்கன்னா நான் கடவுளையே நம்பாதவன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. உடனே அந்த கோவப்பட்டு பேசினார் பார்த்தீங்களா, அவர் ஒரு பக்கம் கடவுள் சார்ந்து பேசவே இவர் marimuthu அவர்கள் நீ என்ன கடவுளா, உட்காரியா, யாரு நீங்க அப்படின்ட்டாருங்க. இதை இங்க அமர்ந்திருக்காரு பார்த்தீங்களா, இவர் தாங்க அந்த ஜோதிடர். இந்த கோபப்பட்டாருன்னு சொன்ன பாருங்க, கிட்டத்தட்ட எழுதிட்டாரு. சமூக வலைதளத்துல marimuthu அவர்கள் அந்த வீடியோ எந்த அளவுக்கு பேசப்பட்டு இருக்கோ அதுக்கு இணையா இவர் கொந்தளிச்சதையும் பயங்கரமா எடுத்து பேசிட்டு இருக்காங்க. அதுல ஒரு சில நெட்டிசன்ஸ் ட்ரோலுக்கும் இதை பயன்படுத்திட்டு இருக்காங்க, ட்ரோல் மெட்டீரியலாக பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க அந்த ஷோல நிகழ்ந்த அந்த சம்பவங்களை எடுத்து போட்டு. ஆனா இன்னொரு பக்கம் சில ஜோதிடர்கள் மத்தியில இவருக்கான எதிர்ப்பாலையும் பெருசா எழும்புச்சு. அதுவும் மறுக்க முடியாத உண்மைதான். அந்த ஜோதிட நிகழ்ச்சி இருக்குல்ல, அதுல marimuthu அவர்களுக்கும் இந்த ஜோதிடருக்கும் வாக்குவாதம் பெருசா போச்சு. அதை கண்டிப்பா அந்த நிகழ்ச்சியில நீங்க பார்த்திருப்பீங்க நம்புறேன். இதே ஜோதிடர்கிட்ட நாம இதுக்கு முன்னாடி ஒரு நேர்காணல் பண்ணியிருந்தோம். அப்ப அவரு அந்த நிகழ்ச்சியில என்னென்ன நடந்துச்சு, இது போல marimuthu அவர்கள் மன்னிப்பு கேட்டார் தம்பி, அந்த நிகழ்ச்சியிலேயே மன்னிப்பு கேட்டார்ப்பா, அது ஒளிபரப்பப்படலாம் நான் எங்ககிட்ட கேட்டாருன்னு பல விஷயங்களை ஓப்பன் பண்ணியிருந்தாரு. அந்த நிகழ்ச்சி சார்ந்து இந்த ஜோதிடர் அவர்கள் என்னென்னலாம் சொல்லியிருந்தாங்கன்றது உங்கள் பார்வைக்கு மீண்டும் ஒரு முறை. மகாஜெயம் ஆஸ்ட்ரோ மகரிஷி மந்திராச்சலம் அவர்களுக்கு வணக்கம். எப்படி இருக்கீங்க?
ந- நல்வாழ்த்துக்கள் சாமி. ரொம்ப நல்லா இருக்கேன் சாமி. நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா நல்லா இருக்கு ஐயா, நல்லா இருக்கு ஐயா.
வாழ்த்துக்கள்.
ஐயா, அந்த ஒரு நிகழ்ச்சியில கலந்துகிட்டு இருந்தீங்க.
வாழ்த்துக்கள்.
அந்த ஜோதிடர்களுக்கு எதிராக ஒரு சில கருத்துக்கள் பதிவு பண்ணப்பட்டு அது ஒரு பெரிய புயலை கிளப்பி சமூக வலைதளம் எங்க பார்த்தாலும் அதை இப்போ வரைக்கும் ஷார்ட்ஸா கட் பண்ணி நிறைய பேரும் போட்டுக்கிட்டு இருக்காங்க ஐயா. ஆக்சுவலா மற்ற ஜோதிடர்களுக்கு கூட அவ்வளவு கோபம் வந்த மாதிரி தெரியல.
ஓகே சாமி.
ஆனா நீங்க அந்த அளவுக்கு சினத்தை வெளிப்படுத்துனீங்க. எதுக்கு அவ்வளவு கோபம்?
சாமி, இப்போ இ- உலகத்துல பலவிதமான தொழில்கள் இருக்கு. அத வந்து மொத்த ஒட்டு மொத்தமா ஒரு தொழிலை வந்து கேவலமா பேசுறது ரொம்ப ரொம்ப தப்பு. அதுலயும் ஜோதிடன் என்பவன் அரசனுக்கு மேலானவன். ஒரு காலத்துல அரசன் நடந்து போவாரு, குலகுருவான ஜோதிடரை பல்லக்குல தூக்கிட்டு போவாங்க. அந்த ஜோதிடர் என்ன சொல்றாரோ அதைத்தான் அரசனே கேட்பார். அவ்வளவு புனிதமானது ஜோதிடத்துறை, ஜோதிடர்கள். அப்படிப்பட்ட ஜோதிடர்களை இந்தியா முன்னேறாத காரணம் ஜோதிடம் தான், அவனாலதான் இந்தியா பின்னடைவை தந்துருச்சு, ஜோதிடனை மன்னிக்க முடியாத குற்றவாளி அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுறது வந்து பாத்தீங்கன்னா அவர் மன்னிக்க முடியாத ஒரு கண்டனத்துக்குரிய நபர். அவரு என்ன சொல்றதுன்னு தெரியல.
எதுக்காக இவரு இவ்வளவு கோபப்படணும்? அவரு marimuthu அவர்கள் உண்மையை தானே சொல்றாருன்னு அவருக்கு சப்போர்ட்டா பல பேரை பேசுறாங்க. அவங்களுக்கு உங்களோட பதில் ஐயா?
அவர் பேசுனதே வந்து பாத்தீங்கன்னா சபை நாகரிகம் இல்லாம ஒருமையில பேசினார். நான் கோபப்பட்டேன்னா தவிர அவரை வந்து என்னங்க சாருன்னு தான் கேட்டேன், என்னங்க அண்ணான்னு தான் கேட்டேன். கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அவரை வந்து தவறாவெல்லாம் நான் பேசவே கிடையாது. அவர் என்ன கேட்டேன்னா, நீங்க பேசுனது தவறு, அந்த செட்டை விட்டு நீங்க வெளியே போனா நிகழ்ச்சி நடக்கும்னு சொன்னோம். ஏன்னா நான் தனியா போகலைங்க, என்னுடைய மாணவர்கள் பதினோரு பேர்த்தோட தான் போயிருந்தோம். நாங்க செட் விட்டு வெளியே வந்தா நிகழ்ச்சி நடக்காத சூழ்நிலையில தான் நாங்க அங்க இருந்தோம். அப்படி இருந்தா தான் நான் கலந்துக்குவேன்.
அப்போ நான் செட் விட்டு வெளியே போகணுங்கும் போது அவர் எந்திரிச்சு மன்னிப்பு கேட்டார்.
ஓ, அங்க கேட்டாரா நிகழ்ச்சியில?
அவர் மன்னிப்பு மன்னிப்பு கேட்டார் மன்னிப்பு கேட்டார் மூன்று முறையே கேட்டார்.
ஓகே.
இரண்டாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் ஆறு நிமிஷம் பேசுற வரைக்கும் எங்க மைக் ஆஃப் பண்ணிட்டாங்க. செட்ல எங்க மைக் ஜோதிடர்கள் சைட்டு மைக் ஆஃப் பண்ணிட்டாங்க. அவர் மட்டும் பேசி முடிச்சிட்டாரு. பத்து நிமிஷம் தான். ஃபர்ஸ்ட் ஹாப் ரெண்டரை மணி நேரம் போச்சுங்க. செகண்ட் ஹாப் வெறும் பத்து நிமிஷம் தான் ஷூட்டிங் எடுக்கப்பட்டது. பத்தே நிமிஷம் தான் எடுத்தாங்க. இப்ப அதுக்கு பின்னால அவர் ஜாதக ஜோதிடத்தை தப்பா பேசுறீங்களே, உங்க ஜாதகத்தை கொடுங்க, அஞ்சு நாள்ல நம்ம எல்லாரும் இங்கேயே இருப்போம், நான் சொல்ற நேரத்துல சொல்றது நடக்கலைன்னா நான் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சொத்தை நான் எக்ரிமெண்ட் போட்டு எழுதி கொடுத்துறேன், உங்களுக்கு கிரையம் எழுதி கொடுத்துறேன், நீங்க சவாலுக்கு வர்றீங்களா? நான் காட்டி அவர் சொன்ன பதில் என்ன கேட்டீங்கன்னா, ஐயோ நான் வரல, நான் அதுக்காக வரல, ஐயோ ஐயோ வேண்டாம் வேண்டாம், நீ விட்டுருங்க, நீ மன்னிச்சிருங்க, நான் ஏதோ ஒரு வருமானத்துக்காக வந்திருக்குன்னு கெஞ்சினாருங்க. விட்டா ஓடுற லெவல்ல தான் இருந்தாரு. அப்பவும் நாங்க இல்ல.
ஆனா அந்த நிகழ்ச்சியில பார்த்தப்ப அவர் தான் நிறைய ஸ்கோர் பண்ண மாதிரியும் ஜோதிடமே பொய்ன்ற மாதிரி தான் மக்களுக்கு கன்வே ஆகி இருந்துச்சு.
ஆமா சாமி, அது வந்து அது வந்து பாத்தீங்கன்னா டிவியில வந்து பாத்தீங்கன்னா நாங்க பேசுறத எடிட் பண்ணிட்டு அவர் பேசுறத ட்ரெண்டிங்காக போட்டிருக்காங்க. அதுதான் உண்மை. மன்னிப்பு கேட்டதெல்லாம் போடல. நேற்றுக்கு கூட கூப்பிட்டு கேட்டேன், மன்னிப்பு கேட்டதை போடலையே அப்படின்னு கேட்டேன். அந்த அந்த ஒரு நிமிஷம் ஸ்லிப்பு கொடுக்கணும் கூட கேட்டேன். அவங்க தர முடியாது, வழக்குக்கு போறீங்க, எல்லாம் வழக்குக்கு போயிருக்காங்களா பாத்துக்கலாம் அப்படின்ட்டாரு.
ஓ, ஓகே.
அதனால அது அதை விட இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, அவரை வந்து இந்த இந்த சிறப்பு விருந்தினரா இந்த நிகழ்ச்சிக்கு வந்ததே தப்பு. நீங்க ஜோதிடத்தை நம்ப மாட்டீங்க, இந்த கடவுளை நம்ப மாட்டீங்க, அப்புறம் எதுக்கு இந்த நிகழ்ச்சிக்கு நீங்க வந்திருக்கீங்க, நீங்க வந்ததே தப்பு. நீங்க பேசுற மாதிரி நாங்க பேசினா ஒரு ஜோதிடனை ஒரு நடிகர் பேசுற மாதிரி ஜோதிடர்கள் வந்து நடிகர்களை பேசினா என்ன ஆகுறது கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. நடிகர்கள் இன்னைக்கு நாடாண்டவர்கள்.
ரெண்டு கோடி ரூபாய் வரைக்கும் பெட் பண்ணீங்க.
சரி, ஓகேங்க,
நான் சொல்றது மட்டும் நடந்துச்சு அப்படின்னா நீங்க கொடுத்துருங்க, நடக்கலன்னா நான் கொடுத்துறேன் அப்படின்ற மாதிரி ஓப்பனா சொல்றீங்க.
ஓகே.
ஆனா வறுமையில வாடுற குடும்பம்ன்றீங்க, எங்கேயோ இடிக்குது ஐயா.
ஆமா இல்ல சார், என்னுடைய பூர்வீகம் இருக்கு சார், என்னுடைய பூர்வீகம் இருக்குங்க. என்னுடைய பாட்டன் சம்பாரிச்சு வச்சுட்டு போனது இருக்குங்க. பல்லடத்துல அதெல்லாம் பூமியை வித்தோம். நான் அரசியல் வாழ்க்கையில தாங்க வந்தேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல கிட்டத்தட்ட ஒரு இருபது வருடங்களுக்கு மேல பயணிச்சிடுங்க. இப்போ கடந்த தேர்தலையும் கூட சட்டமன்ற வேட்பாளராக போட்டி விட்டேனுங்க. ஒரு முறை கவுன்சிலரான ஜெயிச்சிருக்கேன். பூர்வீகம் இருந்துச்சுங்க. அது பூரா பல்லடத்துல இடமா இருக்கு. கோயமுத்தூர்ல வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய வீடு மட்டும்தான் இருந்ததை பூரா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நான் சம்பாதிச்சு பூரா தொலைச்சிட்டேன். ஒரு ஆறு வருட ஜோதிடத்தை விட்டு வெளியே இருந்தேனுங்க. அப்பதான் சம்பாரிச்சேன் பிரமோட் ரியல் எஸ்டேட்ல. ஸோ ஏதோ கொஞ்சம் சொத்து இருக்கு, அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லைங்க.
சொத்து கொஞ்சம் அதை வச்சு சொன்னீங்க.
ஆனா
ஆனா நம்ம வறுமையில வாடுற குடும்பம்னு அப்ப சொல்லக்கூடாதுல்ல.
இல்ல சார், உண்மை உண்மையில வந்து பாத்தீங்கன்னா நாங்க தற்சமயம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்ச நாளா வந்து பாத்தீங்கன்னா வறுமைக்கு தான் போயிட்டு இருக்கோம். என்னுடைய வருமானம் குடும்பம் நடத்துறதுக்கு பத்துறதில்ல, அதுதான் உண்மை. சோசியல் சர்வீஸே சரியா இருக்கு எனக்கு.
ஓகே
நீங்க இப்ப லாக்டவுனுக்கு பின்னாலதான் நான் ஃபீஸ் போட்டு கிளாஸ் எடுக்கிறேன். லாக்டவுனுக்கு பின்னாலதான் வந்து பாத்தீங்கன்னா ஃபீஸுங்கிற மாதிரி ஜாதகம் பாக்குறேன். அதுக்கு முன்னால பூரா சோசியல் சர்வீஸ்ல தான் போயிட்டு இருக்கு. என்னுடைய வீட்டை வாடகைக்கு விட்டா இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இன்னைக்கு போகும், யாரு வேணாலும் அனுப்பி பாத்துருங்க. சும்மா சோசியல் சர்வீஸ்ல இருக்கு.
ஓகே
ஏன்னா நம்ம அதை கட்டுனதே வந்து பாத்தீங்கன்னா இலவசமா ஜோதிட கிளாஸ் எடுக்கிறதுக்காகவும் ஜோதிடர்களுக்காக வேண்டி பண்ணுனது. அதை நம்ம வாடகைக்கு விட்டா நல்லா இருக்காது, கௌரவ சார்ந்து அதை அப்படியே வச்சுட்டு இருக்கோம்.
ஓகே ஐயா, ஓகே ஐயா. ஐயா, அந்த எந்த துறையா இருந்தாலும் அதுல எல்லாருமே ஒழுக்கமா இருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியாது. இப்ப ஜோதிட துறையை நீங்க எடுத்துக்கிட்டாலும் அதுல பொய்யான ஜோதிடர்கள் ஒருத்தராச்சும் இல்லாம இருப்பாங்களா என்ன?
முடியாதுங்க.
இருக்காங்களா இல்லையா?
அதாவது வந்து வலைதளங்களுக்கு முன்னால் ஜோதிடம், வலைதளங்களுக்கு பின்னால் ஜோதிடம்.
டிஜிட்டல் வளர்ச்சி இருக்கிறதுக்கு முன்னாடியே டிஜிட்டல் வளர்ச்சி இருக்கிறதுக்கு முன்னாடியே நிறைய போலியான ஜோதிடர்களும் இங்க இருந்திருக்காங்க.
வலைதளங்கள். ஆமா. ம்.
அது நீங்களே ஒத்துப்பீங்க நம்புறேன்.
இருக்கு. ஓகே ஓகே சாமி, ஓகே ஓகே இருக்கும்.
இருந்திருக்காங்க. ரைட் ஐயா.
அதாவது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா,
அதாவது நான் ஜோதிடத்தை பொய்ன்னு மறுக்கல, நான் ஜோதிடத்தை பொய்ன்னு சொல்லல.
ஓகே ஓகே
அதுலயும் ஒரு சிலர் இது போல இருக்கிறதுனால உங்க ஜோதிட வேலைக்கே ஒரு களங்கம் ஏற்படுது தானே.
சாமி, இப்போ அதாவது கிளைண்டுகளே ஜாதகத்தை எடுத்துட்டு வரும்போதே நல்ல கிளைண்டுகள் இருக்காங்க, தவறான கிளைண்டுகள் இருக்காங்க. ஒரு பொருத்தம் இல்லாத பொருத்தம் சேர்த்துங்கன்னு சொல்றவங்களும் இருக்காங்க. அவருக்கு அவர் ஜாலியா இருக்கணுங்கிறக்காக வேண்டி என்னுடைய ஃபேமிலியில டைமிங் சுமாரா இருக்குன்னு சொல்றவங்களும் இருக்காங்க. ஜோதிடர்கள் மட்டும் இல்ல, கிளைண்ட் தான் இருக்காங்க. ஜோதிடர்கள் வந்து பாத்தீங்கன்னா முறையா குருகுலம், ஒரு குருநாதர் அந்த மாதிரி போய் படிச்சுட்டு வர்றதா முதல்ல. அதாவது ஜோதிடம் என்பதே சரத்தை வைத்து பேசுவது, சுவாசத்தை வச்சு பேசுறதா ஜோதிடம். இன்னைக்கு வாசி யோகத்தை படிச்சுட்டு எத்தனை பேர் ஜோதிடத்துக்குள்ள வந்திருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
இப்ப நீங்க அந்த உள்ளாட்சி தேர்தல் போல நின்று ஜெயிச்சிருக்கிறதா சொல்றீங்க.
ஆமாங்க.
உங்களுக்கு அரசியல்ல கண்டிப்பா இன்னும் பெரிய ஆசைகள் இருக்கணும். ஏன்னா அதனாலதான் அந்த காலத்துக்கே போயிருக்கீங்க.
ஆமா சாமி, ஆமா சாமி, ஆமா சாமி.
நீங்க ஒரு சில பரிகாரங்களை செஞ்சு உங்க ஜாதக கட்டங்களை அப்படி இப்படி சரி பண்ணி ஃபியூச்சர்ல நீங்களே கூட மினிஸ்டர் கூட மாறலாமே, அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கா?
ஓகே, வெரி குட், வாழ்த்துக்கள் சாமி. நான் உங்களுடைய கேள்வி வரவேற்கத்தக்கது, நான் இல்லைன்னு சொல்லல, அதைத்தான் நான் மறுபடியும் சொல்றேன்.
ஓகே
அதாவது சாதாரணமா உங்களுக்கு ஒரு வியாதி, நாம ஒரு டாக்டரை பார்க்க போறோம். அந்த டாக்டர் போனதே ஒரு தட்டு தட்டி கொடுத்து சரியாச்சு போங்கிறவனுக்கு அந்த தட்டு தட்டுனதுலயே அவன் ஒரு தெம்புல நல்லாய் போறவனும் இருக்கான். டேப்லெட் போய் டேப்லெட் போட்டு நல்லானவனும் இருக்கான், இன்ஜெக்ஷன் போட்டு நல்லானவனும் இருக்கான், இல்லைங்களா? மருந்து போட்டு நல்லானவனும் இருக்கான். நல்லாகவே குணமே ஆகாத முடியறவனும் இருக்கான்.
ஓகே.
அவன் குணமே ஆக முடியாது. எத்தனை கோடிகள் செலவு செய்தாலும் அவன் சரியாக முடியாது. அது போலதான் பரிகாரம். பரிகாரம் என்பது என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த நிமிடத்தில் இறைவனால் தோற்றுவிக்கப்படுவது, அந்த நிமிஷத்துல ஒரு இது உணரக்கூடியதுதான் பரிகாரம். அப்போ எல்லாருக்கும் பரிகாரம் சொல்ல முடியாது.
அப்படின்னா மற்றவங்களுக்கு உதவி பண்றது, பெத்தவங்களை ஒழுங்கா பாத்துக்கிறது, ஜீவராசிகளுக்கு தேவையான உணவுகளை அளிக்கிறது, ஏழை எளிய மக்களுக்கு உதவி பண்றது, இதெல்லாம் ஒரு மனுஷன் உருப்படியா பண்ணாலே இந்த ஜாதகத்தை தேடி வர வேண்டாம்.
ஓகே ஓகே.
கரெக்டாயா?
அதாவது வந்து சாமி, இப்ப ஜாதகத்தை தேடி வர வேண்டாம்னு சொல்றதை விட உண்மை என்னன்னு கேட்டீங்கன்னா, இறைவன் அப்படிங்கிறது அடுத்த பார்ட். முதல் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, ஜோதிடம் என்பது நவக்கோள்கள், கர்மாவினுடைய ஏவலாட்கள். நீங்க ஒரு பஸ்ல ஏறணுமா வேண்டாமான்னு முடிவு பண்றது ஒன்பது பேர் தான். இது வேணும்னா சொல்ல முடியாது, எல்லாரும் ஏத்துத்தான் தீரணும். இந்த பஸ்ல யார் ஏறணும் யார் இறங்கணுங்கிறத முடிவு பண்றதே ஏவலாட்கள் தான். இன்னைக்கு தம்பியும் நானும் இன்னைக்கு பேசணும் அப்படிங்கிறது இன்னைக்கு முடிவு செய்யப்பட்டிருக்கிறது, இது தவிர்க்க முடியாது. நம்ம தான் இன்னைக்கு ஒண்ணு கொண்டு பாத்துக்கணும், சிகப்பு கலர்ல வந்து உட்காரணும் அப்படிங்கிறது இது அவங்க முடிவு பண்றது, நீங்களும் நானும் முடிவு பண்றது இல்ல. இறைவனை வணங்கினால் சரியாகி போகும் அப்படின்னா, நான் வீட்டுல முருகனை கோவிலா பிரதிஷ்டை பண்ணி வச்சிருக்கேன்.
அதுல marimuthu அவர்கள் சொன்னப்போ ஒரு விஷயம், முக்கியமான விஷயம், அதாவது மின்காந்த அலைகளை பேஸ் பண்ணி செல்போன் அப்படின்ற ஒண்ணு ஃபங்க்ஷன் ஆயிட்டு இருக்கு.
ஓகே போலாங்க. ஓகே
அப்பேற்பட்ட செல்போன்ல ஒருத்தவங்க செல்ஃபி எடுத்து அதை அழிச்சா அது ஒரு பரிகாரம்ன்றாங்க.
ஓகே
இதெல்லாம் என்னங்க இப்படி முட்டாள்தனமா இருக்குன்னு பெரிய ஒரு அதரி பதிலே போயிட்டு இருக்கு சோசியல் மீடியால. இதை பத்தி என்ன சொல்றீங்க? இது போல நிறைய பரிகாரம், ஏதோ ஒரு சில பிஸ்கெட்டை வாங்கி சாப்பிட்டு கீழே போடுறது இது ஒரு பரிகாரம்ன்றாங்க.
ஓகே. அதாவது வந்து அதாவது வந்துங்க நவீன பரிகாரங்கள் அப்படிங்கறது வந்து நாம இதுக்கு உண்மையான ஒரு விளக்கம் கொடுக்கற சாமி, நீங்க தவறா நினைச்சுக்க வேண்டாங்க.
ம்
ஒரு காலத்துல வந்து பாத்தீங்கன்னா சைக்கிள் வச்சிருந்தா அவங்க வந்து ஒரு வாகனம் வச்சிருக்காங்கிற மாதிரி இருந்தது. இன்னைக்கு ரெண்டு கோடி ரூபா காரு வச்சிருக்கிறவங்க கூட மதிக்க மாட்டேங்கிறாங்க. அன்னைக்கு சைக்கிள்ல லிப்ட் கொடுத்தா நான் நல்லா வணங்கினேன். மூணு கிலோமீட்டர் ஸ்கூலுக்கு நடந்து போகும்போது லிப்ட் கொடுத்தா வணங்கினேன். இன்னைக்கு ஒரு பென்ஸ் கார்ல கூப்பிட்டு போறோம்னா நான் அவரை ஏத்துக்கிறதே இல்லை. ஏன்னா நம்மளும் இன்னைக்கு கார் வச்சிருக்கோங்கிற மாதிரி ஆயிப்போச்சு. அது மாதிரி இருந்தாங்க. அந்த ஜோதிடருக்கு அப்ப தோன்றக்கூடிய அந்த உணர்வு இருக்கு பாத்தீங்களா, இதை செஞ்சா இது சரியா போயிருமோ அப்படின்னு நினைக்கிறாரு பாத்தீங்களா. அதுக்கே முதல்ல அவருக்கு ஒரு சல்யூட்டு தான் போடணும். அது அவருடைய அறிவு, அவருடைய நவீனம். அவர் வேற மாதிரி வந்துட்டாரு. அதாவது யூடியூப் நீங்க யோசனை பண்ணி பாருங்க.
இல்ல, அது அதுதான் வெளிப்படையா பதில் எதிர்பார்க்கிறேன். அப்படி சொல்ற பரிகாரங்கள் இருக்குல்ல, நவீன கால பரிகாரங்கள்னு, இது முழுக்க முழுக்க உண்மையா இல்ல பொய்யான விஷயமா?
ஆமா ஆமா சொல்லுங்க சொல்லுங்க.
வர்ற கிளைண்ட்டை ஏமாத்துறதுக்கு.
இது அவங்களுடைய தனித்திறமை சாமி, பொய்ன்னு எல்லாம் சொல்லக்கூடாது. அது தனித்திறமை. அதனால பலர் ஜெயிச்சும் கூட இருக்கலாம்.
ஏன்னா திறமைன்றது நம்மளுக்குள்ள இருக்கணும் ஐயா.
அதனால பலர்.
மத்தவங்க நம்பி வராங்க, இவர்கிட்ட சொன்னா நம்ம வாழ்க்கை மாறுன்ட்டு வராங்க மக்கள்.
ஆமா
அவங்களை ஏமாத்துற மாதிரி இல்லையா அது?
ஆமா சாமி. இல்ல சாமி, இது ஏமாற்று வேலை கிடையாது. அதாவது வந்து சாமி, இந்த கண்ணாடி கழட்டிட்டு போடு சாமி, உங்களுக்கு என்ன லாஸ் ஆயிடுச்சு?
ஆஹ் கரெக்ட்.
கண்ணாடி கழட்டிட்டு போட்டீங்க, என்ன லாஸ் ஆயிடுச்சு?
ஐ விஷன் கொஞ்சம் லாஸ் ஆகும்
என்ன சாமி, இப்ப கண்ணாடி கழட்டிட்டு போட்ட மாதிரி ஒண்ணும் லாஸ் ஆகுறது இல்ல சாமி. அதுவா அவங்க இப்ப சொல்லப்பட்ட பரிகாரங்கள் எல்லாம் இவ்வளவுதான், ஒண்ணு இல்ல. ஒரு குட் டே பிஸ்கட் காலையில வாங்கி சாப்பிடு, இன்னைக்கு குட் டே அப்படிங்கிற மாதிரி ஒரு பத்து ரூபா பிஸ்கட் பண்ணுனா பண்ணு, பண்ணாட்டி போயிட்டு பண்ணித்தான் தீரணும்னு நமக்கு சொல்லவே இல்லை.
அப்படின்னா ஐயா ஐயா அது சொல்றாங்கனாலே பாக்குற ஒரு லட்சம் பேர் பாக்குறாங்க மக்கள்னா அதுல ரெண்டு பேராச்சும் ட்ரை பண்ணுவாங்க.
பண்ணி ஆமா ஆமா கண்டிப்பா பண்ணுவாங்க.
ஓ, இப்படி சொல்லிட்டா நான் ட்ரை பண்ணணும்னு சொல்லி.
ரெண்டு பேர் இல்ல, ரெண்டு பேர் சாமி, தொண்ணூத்தி ஒன்பதா தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரெண்டு பேர் தவிர மற்ற எல்லாருமே பண்ணி பார்த்திருப்பாங்க.
அப்ப அது மக்களை மிஸ்லீட் பண்ற மாதிரி தானே ஐயா?
ஏன்னா பரிகாரம்னாலே மக்கள் வந்து அப்படித்தான் அலையிறாங்க. நல்லதை பேசுறவங்க கிட்ட, பரிகாரத்தை நியாயமா பேசுறவங்க கிட்ட கிளைண்ட் கேத்துக்கிறது இல்ல. அதாவது நல்லா கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.
இப்போ ஒரு விவாத நிகழ்ச்சி அப்படின்னா நீங்க இப்ப போறீங்கன்னா உங்களுக்கு ஆப்போசிட் சைடு சில பேர் வந்து உட்காருவாங்க.
சொல்லுங்க. ஓகே
அவங்க உங்களோட கருத்துக்களுக்கு எதிர்கருத்துக்களை முன் வைப்பாங்க.
ஓகேங்க
இதுக்காக நம்ம போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போய் புகார் கொடுக்கணுமா?
ஓகே சார்,
ஏன்னா திருச்செங்கோடுல பாத்தீங்கன்னா போலீஸ் கம்ப்ளைண்ட் கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட ஜோதிடர்கள் திரு marimuthu அவர்களுக்கு எதிராக கொடுத்திருக்காங்க. பேசுனதுக்கு கம்ப்ளைண்ட் ஐயா?
ஓகே வெரி குட் சாமி.
இது எனக்கு புரியல ஐயா.
அதாவது வந்து கம்ப்ளீட் அவங்க வந்து வழக்கு கொடுத்துருக்கிறது எப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் என்ன எனக்கு தமிழ்நாடு பூரா ஜோதிடர்கள் இருக்காங்க, என்னுடைய மாணவர்கள் இருக்காங்க, என்னுடைய மாவட்ட செயலாளர்கள் இருக்காங்க, பிரதிநிதிகள் இருக்காங்க, தமிழ்நாடு பூரா இருக்காங்க. சென்னையில மட்டுமே ஆறு மாவட்ட நிர்வாகம் போட்டு வச்சிருக்கோம். எல்லாரும் தான் கொடுக்குறோங்கிறாங்க. இப்ப நான் என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, அவர் மேல வழக்கு கொடுத்தா அவர் கோர்ட்டுக்கு வருவாரு. சஜ்ஜு கூப்பிட்டு ஏப்பா ஜோதிடர்கள் இப்படி பேசுனியான்னு கேட்டா ஆமாங்க அப்படிம்பாரு. பேசுன தப்பு தான்னா மன்னிச்சிருங்கன்னா வேலை வந்து போயிட்டு வரணுங்க ஐயா, நான் மன்னிப்பு கேட்டுட்டு போயிடுவாங்க. இதுதான் நடக்கும். நான் என்ன சொல்றேன்னா, அவர் மேல நாங்க வழக்கு போட போவதில்லை. வெள்ளித்திரையிலும் சின்ன திரையிலும் முழுமையா அந்த சங்கங்களுக்கு போய் எப்படி போகணுமோ அப்படி அணுகி, இப்படி வந்து ஒரு நடிகர், நாங்கள் எல்லாம் உலகமே போற்றி வணங்கி கொண்டிருக்கக்கூடிய ஜோதிடர்களை அதற்கு சரியான நிலையில் இயங்க கொண்டிருக்கக்கூடிய நடிகர்கள், உலகமே பாராட்டக்கூடிய நடிகர்கள் எத்தனை தவறு செஞ்சாலும் அந்த நடிகர்களை யாரும் தப்பா பேசுறதில்ல. அதுலேயே ஜோதிடர்கள் ஊக்குவிப்பா இருக்கிறோம். அப்படி ஒரு சூழ்நிலையில ஒரு நடிகர் வந்து ஜோதிடத்தை இப்படி பேசி கேவலப்படுத்தியிருக்காரு. நடிகர் துறைக்கே அவர் ஒரு கருப்பு புள்ளியா இருந்திருக்காரு. அதனால வெள்ளித்திரையிலையும் சரி, சின்ன திரையிலையும் சரி, எந்த ப்ரொடியூசர் ஆகட்டும், எந்த டைரக்டர் ஆகட்டும் அவருக்கு நடிப்பு கூப்பிடக்கூடாது. லை சினிமாவில் பேசலாங்க, நேரடியா பேசக்கூடாது. சினிமாவில் குத்துறன்னு குத்தலாம், ஆனா நேரடியா வந்து உங்களையே என்னைய குத்துனா அது எந்த வகையில இருக்கும்?
ஓகே ஐயா, ஓகே ஐயா. யார் ஒரு விஷயத்த சொல்றாங்களோ அந்த சொல்லப்பட்ட விஷயத்தை பத்தி நம்ம விவாத பொருளா மாத்தணும். சொன்ன நபர் யாருன்னு சொல்லி பாக்குறதை விட விஷயத்தை மாத்தணும்.
ஓகே சார். ஆ ஓகே சார்.
அந்த வகையில பாத்தீங்கன்னா இந்த சுனாமி வந்த விஷயத்த ஜோசியக்காரங்க யாருமே முன்னாடியே சொல்லல, நான் சென்னை பெருவெள்ளம் சம்பந்தமா யாரும் சொல்லல, இது போல ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சாரு.
யாருங்க சாமி சொல்லி? இல்ல சாமி, நாங்க சொல்றோம் சாமி. அதாவது வந்துங்க, உங்களுக்கு சுனாமி விஷயமாகவோ பெருவெள்ளம் சார்ந்தோ சொல்லாமல் இல்லை. நீங்க அந்த தேதிக்கு முன்னால அந் அந்த வருஷம் பஞ்சாங்கத்தை எடுத்து பாருங்க, தெல்ல தெளிவாக மிக தெல்ல தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது. ஓகேங்களா? இதை வந்து பெருசு பண்ண முடியாததுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தொலைக்காட்சிகள்லையும் சொல்லப்பட்டிருக்கு. ஓகேங்களா? நல்லதை சொன்னா மட்டும்தான் பெருசு பண்ணிக்குவாங்க, மற்றதை சொன்னா எடுத்துக்க மாட்டாங்க. இப்போ நிறைய விஷயங்கள் எல்லாம் நாங்க சொல்லி இருக்கிறோம், எங்களையெல்லாம் காதுலயே வாங்கிக்கவே இல்லை.
ஆனா ஐயா, நான் ஓப்பனா ஒரு விஷயம் சொல்றேன் ஐயா. அந்த கொரோனா கொரோனா ஆரம்பிச்சதுல ஐயா, அதாவது ரெண்டாயிரத்தி இருபதாவது வருஷம், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது வருஷம் அந்த ஜோதிடர்கள் எல்லா டிவி சேனல்ஸ்க்கும் பேட்டி கொடுத்தாங்க, யூடியூப் சேனல்ஸ்ல ஃபுல்லா பேட்டி கொடுத்திருந்தாங்க.
ஆமா சாமி, ஆமா சாமி,
அப்ப நெகட்டிவா சொன்னது பாத்தீங்கன்னா ஒரு பர்சன்டேஜுங்க கம்மியா தான்.
ஆமாங்க, ஆமாங்க.
மற்றபடி ninety nine percentage எல்லாருமே இந்த வருஷம் பயங்கரமா இருக்கும், மக்கள் மகிழ்ச்சியா இருப்பாங்க, சந்தோஷமா இருக்கான்னு பயங்கரமா பேசினாங்க.
Very good. Okay
அது எல்லாம் நாங்க கவர் பண்ண மீடியால இருக்கிறதுனால, நான் நேர்ல பார்த்ததுனால சொல்றேன் இந்த விஷயத்த.
okay okay sir, நான் பதில் சொல்றேன் சாமி.
எதுக்கு இவ்வளவு அப்ப பொய் சொல்லணும்? இது போல ஒரு நோய் கிருமி இருக்குன்னு சொல்லியிருக்கலாமே.
Very good, Super super. அதாவது வந்துங்க, ராசி பலன் என்பது பெயர் குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி பலனுங்கிறதுல எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவுல மட்டுமே ஒரு ராசிக்கு நூ பதினஞ்சு கோடி பேர் இருக்காங்க. எத்தனை பேருங்க?
பதினஞ்சு கோடி.
ஒரு ராசிக்கு பதினஞ்சு கோடி பேர் இருக்காங்க. நீங்க எந்த ராசியோ அந்த ராசிக்காரருக்கு இப்ப லாட்டரி விழுகு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிச்சயமா கேரளாவில் இருக்கிற அந்த அந்த ராசியில பிறந்தவங்களுக்கு நூறு பேருக்கு லாட்டரி விழுந்திருக்கும். ஓகேங்களா?
ஓகே,
அது ஒரு ராசிக்கு அத்தனை பேர் இருக்காங்க. முதல்ல ராசி பலன் என்பது உங்க குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மக்களுடைய ஆசைகளுக்காக மீடியாக்கள் பயன்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு நிகழ்வு. இதுதான் உண்மை.
இல்ல இல்ல மீடியா பயன்படுத்திக்கல, மீடியா வெளிச்சத்தை சில ஜோதிடர்கள் பயன்படுத்திக்கிறாங்க. அதுதான் சரியா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அப்படியே வச்சுக்கோங்க, ரெண்டு வச்சுக்கோங்க, ரெண்டு வச்சுக்கோங்க.
மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது மிக முக்கியமான ஒரு விஷயங்க. எப்படா எது நடக்கும், யார் அதுல சிக்க வைக்கலாம், இதனாலதான் இது நடந்துச்சுன்னு போட்டு விடலான்னு நிறைய அறிவெளிகள் சுத்திக்கிட்டு இருக்கு. நாம வாழ்ந்துட்டு இருக்க இதே சொசைட்டில தான் சொல்றேன். மனசாட்சியே இல்லாம ஒரு சிலர் இப்ப பதிவை போடுறாங்க பாருங்க. அதை பாக்குறப்ப பத்திரிக்காரங்களா இருக்க எங்களுக்கே கஷ்டமா இருக்குங்க. இப்ப அந்த குடும்பத்துக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும், marimuthu அவர்கள் குடும்பத்துக்கு. என்ன பதிவுகளை போடுறாங்கன்னா கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம, தம்பி அவர் ஜோதிடத்தை பயிற்சி பேசினார்ல, அதனாலதான் அவருக்கு இப்பேற்பட்ட நிலைமை ஏற்படுகின்றாங்க. நக்கல நரம்பு இல்லாம யோசிச்சு பாருங்களேன். ஜோதிடத்தை புகழ்ந்து பேசிக்கிட்டே இருந்தா ஆறு வருஷம் வாழ்ந்துருமா? ஜோதிடம் பார்த்துருக்க எத்தனை பேர் முதல்ல நூறு வருஷம் வரைக்கும் உயிரோடு இருக்காங்க? இதெல்லாம் பேசிக்கான விஷயங்க. எந்த நேரத்தில் இதெல்லாம் விவாதமா மாத்தணுமா என்ன? நான் இதை மக்கள் மத்தியில கொண்டு வரதுக்கு காரணமே, ஒரு கலைஞரை நம்ம இழந்திருக்கோம். அந்த வழி போயிட்டு இருக்க இந்த நேரத்துல இது போல தேவையில்லாத பதிவுகள்லாம் போட்டு, அதுவும் சில பேர் ஃபேக்கான நியூஸை கிரியேட் பண்ணி வாடிக்கிட்டு இருக்க அந்த குடும்பத்துக்கு இன்னும் தலையில இடி இறக்கி விட்டு அந்த கேவலமான வேலையை மட்டும் பார்க்காதீங்க. ஒரு பர்சனாலிட்டி இறந்துட்டாங்கன்னு செய்தி வந்துருச்சுன்னா அதை போயிட்டு ஃபேக் நியூஸ் நிறைய போட்டு அவங்க வியூவர்ஷிப்புக்காக என்னென்ன வேலையை பண்றாங்க பாருங்க. தயவு செஞ்சு அந்த வேலையை மட்டும் பண்ணாதீங்க. ஆதங்கத்துல சொல்ல வேண்டியதா இருக்கு, அவ்வளவுதான். ஏன்னா நீங்க சின்ன சின்ன கிரியேட்டர்ஸை வெளியே பண்ணிட்டு போயிடுவாங்க அந்த வேலையை. ஆனா இது போல இண்டஸ்ட்ரியில இருக்கவங்க சார்ந்து நாங்க பேசுவோம் பாத்தீங்களா, அப்போ அவங்க எங்ககிட்ட ஷேர் பண்ணுவாங்க, இது இப்போல்லாம் பண்றாங்கப்பா, எங்களுக்கு எவ்வளோ கஷ்டமா இருப்பான்னு சொல்லிட்டு. அதான் உங்ககிட்ட கொண்டு வர விரும்புற வேற எதுவுமே இல்லை. ஏதோ ஜோதிடத்தை பயிற்சியதுனால தான் இவருக்கு இது போல ஆட்சி கீச்சுன்னு சில பேர் மனசாட்சியில பேசுறதை தயவு செஞ்சு நிறுத்துங்க. மனுஷங்க எல்லாருமே ஒரு நாள் சாகதான் போறோம், ஓகேவா? இன்னைக்கு நம்ம கூட நண்பனா இருக்கோம், நாளைக்கு எதிரியா மாற போறான். இன்னைக்கு எதிரியா இருக்கோம், நாளைக்கு நண்பனா வர போறான். நிச்சயமற்ற வாழ்க்கை. அதனால இதுல போட்டி அழுக்காருன்னு மனசுல விதைச்சுக்கிட்டு நெகட்டிவான ஒரு வாழ்க்கையை வாழ்றதுக்கு நல்ல வாழ்க்கையை நீங்க குறைந்த காலமே வாழ்ந்தாலும் சிறப்பா வாழ்ந்து முடிச்சுட்டு போகலாம். இன்னைக்கு தூங்குறோம், நாளை காலைல எழுந்து போன்றதுக்கு என்ன கேரண்டி இருக்கு? இதான் வாழ்க்கையோட நிதர்சனம். இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டாலே இது போல மோசமான வார்த்தை பிரயோகங்களை இக்கட்டான நேரங்களை பயன்படுத்துறதை நம்ம தவிர்ப்போம். அது பதிவுகளா இருந்தாலும் சரி, சொல்லாடல்களா இருந்தாலும் சரி. மறைந்த marimuthu அவர்கள் ஆன்மா சாந்தி அடைய இறைவனை பிரார்த்திக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.